தமிழ்நாட்டில் இருக்கிற அமைச்சர்களுக்கும் முன்னாள் அமைச்சர்களுக்கும் மிகப்பெரிய ப்ராப்ளம் வந்திருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து இருந்துட்டு வந்தாங்க. இப்போது வந்து ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை வந்து இப்போது சென்னை உயர்நீதிமன்றம் நீதிபதியாக மாற்றப்பட்டிருக்காங்க. அவர் வந்து மதுரையில் வந்து இருந்தாங்க. இப்போ சுழற்சி முறையில் மறுபடியும் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருக்காங்க. அதனால் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய அமைச்சர்களுக்கெல்லாம் பெரிய ப்ராப்ளம் வந்துருச்சு. ரொம்ப கவலையாக இருக்காங்க. ஏன்னா ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து குவிப்பு வழக்கு விசாரணை வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. தமிழகத்தின் அமைச்சர்கள் வந்து Thangam Thennarasu, KKSSR Ramachandran, I Periyasamy மற்றும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் முன்னாள் அமைச்சர் ப வளர்மதி மேலே இருக்கிற சொத்து குவிப்பு வழக்கு எல்லாமே ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி வந்து தாமாகவே முன் வந்து இந்த வழக்கை வந்து விசாரணைக்கு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. தமிழகத்தில் இருக்கிற அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் அவங்க செய்த தவறை வந்து தண்டிக்கிறதுக்காக ஆனந்த் வெங்கடேஷ் வந்து சுழற்சி மூலமாக மறுபடியும் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருக்காங்க. மறுபடியும் அவங்க நிலுவையில் இருந்த வழக்கெல்லாம் மறுபடியும் விசாரணைக்கு கொண்டு வராங்க. இதனால் வந்து அமைச்சர்கள் எல்லாம் ரொம்ப பயத்தில் இருந்துட்டு வராங்க. ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி வந்து நாளைக்கு வந்து அவரோட விசாரணையை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதே போல் ponmudi யோட வழக்கை வந்து ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி தான் ஃபஸ்ட்டு வந்து அந்த வழக்கை வந்து நடத்தினாங்க. அவர் சுழற்சி முறையில் வந்து மதுரைக்கு மாற்றப்பட்டதுக்கு பின்னால் தான் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து அந்த வழக்கை எடுத்து அவங்களுக்கு வந்து தண்டனையை வந்து கொடுத்தாங்க. அதே போல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் எம்பி, எம்எல்ஏ மேலே இருக்கிற வழக்குகளெல்லாம் எடுத்து ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி வந்து விசாரணை நடத்த போகிறதா வந்து தகவல் வந்து வெளிவந்திருக்கு. தமிழகத்தில் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மேலே இருக்கிற வழக்குகளுக்கு எல்லாமே நாளைக்கு வந்து ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி வந்து ஒரு பட்டியல் வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்தடுத்து யார் யார் அமலாக்கத்துறை கிட்ட மாட்டி உயர்நீதிமன்றத்தில் ஆனந்த் வெங்கடேஷ் போன்ற நீதிபதி அவர்கள்கிட்டேருந்து குற்றவாளின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வரப்போதா, அடுத்தடுத்து அமைச்சர்கள் செய்கின்ற தப்புக்கு வந்து தண்டனை கிடைக்குமா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு அரசியல் சம்மந்தப்பட்ட செய்திகள் தேவை என்றால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.